வைகுண்ட ஏகாதசியன்று பரமபதம் விளையாடுவது ஏன்? எழுபத்தி நான்காவது இன்றளவிலும் நம் வீட்டில் கூற கேட்டு இருப்போம். இன்று வைகுண்ட ஏகாதசி என்று எல்லாரும் தூங்காமல் பரமபதம் விளையாடுவார்கள் என்று பெற்றோர்கள் கூறுவார்கள். ஏன் அன்றைய தினம் மட்டும் பரமபதம் விளையாட வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக விளையாட கூறியிருக்கிறார்கள் என்று கேட்டால் நம்மில் பலருக்கு விடை தெரியாது. உண்மைதானே? ஆம், அன்றைய காலத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு கண் விழித்த பரமபதம் விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்பட்டிருக்கிறது. அதாவது அன்றைய தினத்தில் பரமபதத்தில் விளையாட்டின் ஏணி வழியே ஏறிச் சென்றால் சொர்க்கம் என்றும், பாம்பிடம் சிக்கினால் வாய் வழியாக மறுபடியும் அடிப்பகுதிக்கே வர நேரிடும் என்பது விதி. இங்கு ஏணி என்பது புண்ணியம், பாம்பு என்பது பாவத்தை குறிக்கிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொருட்டு இவ்விளையாட்டை பெரும்பான்மையான பக்தர்கள் விடியும் வரை விளையாடியிருக்கிறார்கள். பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவர் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் வலியுறுத்தும் ஆன்மீக விளையாட்டு அமைந்திருக்கிறது.